வணக்கம். என் பெயர் ஸ்ரீ தர்ஷினி. நான் பாய்லர் பிளான்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு பயின்று வருகின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், அம்பேத்கரை பற்றி ஒவ்வொரு இந்தியரும் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? முற்காலத்தில் நின்னா தீட்டு, கோவிலுக்குள்ளே நுழைந்தா தீட்டு, படிச்சா தீட்டு என்ற பெயரில் ஒடுக்கப்பட்ட இன மக்களின் வாழ்க்கை மிகவும் கொடூரமாக இருந்தது. அவர்களுக்கு எதிராக அவர்கள் மத்தியில் ஒரு புரட்சியாளர் தோன்றினார். அவர்தான் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடிவெள்ளியாக திகழ்ந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஏப்ரல் பதினாலாம் நாள் ராம்ஜி மாலோஜி சக்பால் மற்றும் பீமாபாய் ஆகியோர்களுக்கு மகனாக பிறந்தார் அம்பேத்கர். சிறு வயதிலேயே ஒடுக்கப்பட்ட சாதி இனத்தை சேர்ந்தவர் அம்பேத்கர். எனவே பல அவமானங்களை சந்தித்திருக்கிறார். ஒரு நாள் அம்பேத்கரும் அவரது அண்ணனும் தனியாக சாலையில் நடந்து கொண்டிருந்த போது இவர்கள் இருவருக்கும் மிகவும் தாகமாக இருந்தது. எனவே பக்கத்து வீட்டிற்கு சென்று, எங்கள் இருவருக்கும் தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் தாருங்கள் என்று கேட்டனர். அப்போது அவர்கள், இவர்கள் மகர் ஜாதியை சேர்ந்தவர்கள், எனவே நாங்கள் உங்களுக்கு தண்ணீர் தரமாட்டோம், உங்களுக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் பக்கத்தில் ஒரு அழுக்கு குட்டை இருக்கிறது, அங்கு சென்று நீர் அருந்துங்கள் என்று கூறினார்கள். அம்பேத்கர் அவமானத்துடனும் மிகுந்த வருத்தத்துடனும் தாகத்துடனும் நடந்து சென்றார். சென்று கொண்டிருந்த போது ஒரு மாட்டு வண்டியை கவனித்தார். அவரது அண்ணனும் அம்பேத்கரும் அந்த மாட்டு வண்டியில் ஏறிக்கொண்டு உட்கார்ந்தனர். இவர்களின் உரையாடலை கேட்ட அந்த மாட்டு வண்டிக்காரர், இவர்கள் இருவரும் மகர் ஜாதியை சேர்ந்தவர்கள் போல என்று அறிந்து உடனே அந்த மாட்டை அவிழ்த்து விட்டு வண்டியை குடை சாய்த்து விட்டார்கள். இருவரும் கீழே விழுந்தார்கள். இதனால் இவருக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தீண்டாமைக்கு எதிராக போராடினார். அதாவது குளத்தில், குளம் என்பது ஒரு நாட்டில் இருப்பது அனைவரும் நீர் அருந்துவதற்காக தானே. ஆனால் அந்த குளத்தில் தலித் மக்கள் மட்டும் நீர் அருந்தக்கூடாது என்று தடை அங்கு போடப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக அம்பேத்கர் போராடி அனைவரும் நீர் அருந்தலாம் என்ற சட்டத்தை நிறைவேற்றினார். அது நிறைவேற்றினாலும் யாரும் நீர் அருந்த முன்வரவில்லை. அம்பேத்கர் தனியாக இறங்கி அனைவரின் முன்னிலையிலும் குளத்தில் இறங்கி நீர் அருந்தினார். இதுவே அவரின் முதல் வெற்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அரசியலில் கால் தடம் பதித்தார். சட்டம் பயின்றார். இந்தியாவின் நீதித்துறை அமைச்சராக பணியாற்றினார். ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம், பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு என்பதை ஆணித்தனமாக கூறி கூறியபடியே நிறைவேற்றினார். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். அரசியல் சாசனத்தின் சிற்பியே, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தையே, எழுச்சி நாயகரே, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடி வெள்ளியே, எங்கள் அண்ணல் அம்பேத்கரே, உம்மை பற்றி பேசுவதில் நான் மிகுந்த பெருமையடைகிறேன்.